அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. Eid Mubarak செல்ல இந்த மனுஷனை காணலன்னு யோசிச்சிருப்பீங்க. 2 நாளா ஃபுல் டயர்டுங்க. ஃபுல் ரெஸ்ட் எடுத்து ரீஃப்ரெஷ் ஆகிட்டு உடனடியாக உங்களுக்காக வித்தியாசமா ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல ஒரு கோட் செட் டிஃப்ரெண்ட் இருக்கும். நிறைய ஆன்லைன்ல கேட்டு கேட்டு ஏறாம இருந்துச்சு கொடுக்கறதுக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஹஜ்ஜி பண்ணால இருந்து இன்ஷா அல்லாஹ் வார ஹஜ்ஜி பண்ண ஆன்லைன் செய்யறதுக்கு சீசனுக்கு அதுக்காண்டி இப்பயே நாங்கள் ஸ்டார்ட் பண்றோம். பாருங்க, மல்மல் கொட்டன்ல டிஃப்ரெண்ட் வெரைட்டியில கோட் செட்டா, நல்ல ஒரு கோட் செட். வாங்க பார்க்கலாம். டிஃப்ரெண்டாக இருக்கும். நல்ல கோட் செட், நல்ல குவாலிட்டியா, ஸ்டிச்சிங்லாம் நல்ல குவாலிட்டி, நல்ல நல்ல பேண்ட். சரியா, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நிறைய டிசைன் இருக்கும். பாருங்க, எல்லாம் பெஸ்ட் குவாலிட்டி ஐட்டம். ஹூர்லிண்டா பெஸ்ட் குவாலிட்டின்னு தெரியும் தானே. வித்தியாசமான ஒரு கோட் செட். எல்லாம் பெக்கி டைப்பா, எல்லாம் பெக்கி டைப். எல்லாரும் சைஸ் கேட்பீங்க. இது வந்து ஃப்ரீ சைஸுங்க. நான் இப்போ உங்களுக்கு மெஷர்மெண்ட்டே அளந்து காட்டுறேன். நல்ல ஃப்ரீ சைஸ். சரியா, எல்லாம் பெக்கியாக போடுறது. எங்கே தம்பி அந்த டேப்பு? ஆ, வாங்க வாங்க பார்க்கலாம். பாருங்க, எல்லாரும் சைஸ் கேட்டு யோசிக்க தேவையில்லை. நான் 22 இன்ச்சு இருக்குங்க. அப்போ 44 சுற்றளவு. தொப்புட உயரம் வந்து நல்லா காட்டிக்கிறேன் பாருங்க. மரா சைஸ் இல்லையான்னு கேட்கப்படா. நாளைக்கு பின்துண்டு வந்து 34 இன்ச்சு உயரத்தில் இருக்கு. முன்துண்டு வந்து 28 இன்ச்சு இருக்குங்க. சரியா, இது ஃபேஷனாக டிசைன் பண்ணி வித்தியாசமாக போடுற கேர்ள்ஸுக்கு உடனடியாக வித்தியாசமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். திருப்பி பாருங்கள், டிஃப்ரெண்ட் ஆகிக்கும். பெக்கி டைப்பா, எல்லாத்துக்கும் பேன் கோட் செட் இருக்கு. எல்லாம் இம்போர்ட்டட், எல்லாம் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக், டிஃப்ரெண்டாக இருக்கும். எல்லாரும் எங்களோட Hoorlin Boutique உடுப்பை போட்டு போயிருப்பீங்க. அப்போ ஹேட்ரிப்பா ஹூர்லின் புட்டிக்கில் எடுத்து ஆன்னு சொல்லி அப்போ நானா சென்னாரத சரிதான் என்றதையும் யோசிச்சிருப்பீங்க. மாஷா அல்லாண்டு நிறைய பாகிஸ்தானி ஐட்டம்லாம் வந்து எடுத்தீங்க. சட்டப்படி இருந்திருக்கும், போட்டு பாருங்க. இன்னும் நிறைய வாங்க இன்ஷா அல்லாஹ். நிறைய சப்போர்ட் தந்தீங்க, நிறைய வெளியூர்லேருந்து வந்தீங்க மெனக்கட்டு எங்களுக்காக. எல்லாருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். சட்டப்படி கோட் செட்டா வித்தியாசமாக இருக்கும். சட்டப்படி நல்ல லூமினஸ் கலர், மல்மல் கோட்டுனா மல்மல் கோட்டன் வித்தியாசமாக இருக்கும். எல்லாமே டிஃப்ரெண்ட் தான், வித்தியாசமாக இருக்கும். அடுத்து இது நல்லா சூப்பர் ஒயிட் டிசைனில் பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். பேக் டிசைன் வந்து இப்படி இருக்கும். சரியா, முன்னுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வித்தியாசமாக இருக்கும். பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல. ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க. உடனே Hoorlin Boutique நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆன்லைன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும் உங்களுக்காக.